Pushpa 2 the rule release ஆகி வெறும் 6 நாள் தான் ஆகுது. ஆனா அதுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கு இந்த புஷ்பா 2. ஏன்னா ரிலீஸ் ஆன 6 நாள்லயே இந்த படம் 1000 கோடி அப்படின்ற ஒரு இலக்கை அடைஞ்சிருக்கு. இத கன்ஃபார்ம் பண்ற வகையா அந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அபிஷியலா ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 922 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு அந்த போஸ்டர்ல சொல்லியிருந்தாங்க. இது வேர்ல்டு வைட்ல. அப்போ 6வது நாள் என்ன இன்னைக்கு கிட்டத்தட்ட 1000 கோடி தொட்டிருக்கும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம புஷ்பா 2 படம் தான் இந்தியாவிலேயே the fastest 1000 crore collection ரெக்கார்டையும் இப்ப படைச்சிருக்கு. இந்த விஷயத்தை அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸ் சோசியல் மீடியால பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 1000 crore collection அப்படின்றது வந்து நம்ம இப்ப கொஞ்ச நாட்களா இந்தியால நம்ம பரவலா கேட்டுட்டு இருந்திருப்போம். ஆனா இதுக்கு முன்னாடி பல படங்கள் இந்த 1000 crore கிளப்லயும் 2000 crore கிளப்லயும் இணைஞ்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்றது இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் சினிமாக்கு 1000 crore ஸ்ட்ரைட்டா 2000 crore வந்து ஒரு படம் வந்து கொண்டு போச்சு. அந்த படம் தான் வந்து தங்கல். 2016ல இங்க இந்தியால ரிலீஸ் பண்ணாங்க. இந்தியால மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பார்த்துட்டு 2017 மே 5 சைனாலுமே ரிலீஸ் பண்றாங்க. மொத்தமா இந்த படம் 2000 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட இந்த படம் தான் 5th நான் இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல ஹையஸ்ட் கலெக்ஷனா ஆன ஒரே படம். அது மட்டும் இல்லாம ஓவர்சீஸ்லயே இந்தியால ஹையஸ்டா கலெக்ட் பண்ண படமும் தங்கல் தான். ஆனா தங்கல் படம் இந்தியால வெறும் 550 கோடி தான் கலெக்ட் ஆயிருந்துச்சு. அதனால இது இந்தியால இருந்து வந்த 1000 crore கிளப்ல சேர்ந்த படம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா மொத்தமா 2000 கோடி எடுத்ததுனால இது வந்து இந்தியாவிலே ஹையஸ்ட் கலெக்ட் பண்ண படம் அப்படின்ற ரெக்கார்டு மட்டும் தான் இந்த படம் வந்து வச்சிருந்துச்சு. 2016ல உலகம் எங்கும் வெளியான மொத்த படங்கள்லயே தங்கல் வந்து ஹையஸ்ட் கலெக்ஷன் அப்படின்ற ஒரு ரேங்கிங்ல 30வது இடத்துல வந்து இருந்திருக்கு. அதே வருடம் வெளியான Alice through the looking glass இந்த படம் எல்லாருமே வந்து பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா சைல்ட்ஹுட் மெமரிஸ்ல மறக்காத ஒரு படமா இருந்திருக்கும். அந்த வருடம் இந்த படம் வெளியாகி 299.5 மில்லியன் வேர்ல்டு வைட் வந்து கலெக்ட் பண்ணிருச்சு. ஆனா தங்கல் 300 மில்லியன் கலெக்ட் பண்ணி 30வது இடத்துல இந்த படம் வந்து இருந்திருக்கு. அடுத்து பாகுபலி 2 தி கன்க்ளூஷன். இந்த படம் தான் இந்தியாவிலேயே முதல் முதலா 1000 கோடி அடிச்ச படம். இந்த படம் இந்தியால மட்டும் 1450 கோடி அடிச்சிருக்குது. ஓவர்சீஸ்ல 360 கோடி. இந்த படம் 2017 28 ஏப்ரல் வந்து ரிலீஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படம் யூஎஸ்ல வெளியாகி 21 மில்லியன் கலெக்ட் பண்ணுச்சு. இந்த படம் தான் first Indian film to cross 20 million அப்படின்ற ஒரு ரெக்கார்டையுமே படைச்சது. யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல அரபிக் கண்ட்ரீஸ்ல கிட்டத்தட்ட 10 மில்லியன் அளவுக்கும் இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணுச்சு. அடுத்தது ட்ரிபிள் ஆர். இந்த படம் வேர்ல்டு வைடா 1390 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. இதுல இந்தியால மட்டும் 950 கோடி, ஓவர்சீஸ்ல 440 கோடி. இந்த ட்ரிபிள் ஆர் வெளியானதுக்கு அப்புறம் உலகம் எங்கும் இந்திய படங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மீண்டும் நம்ம வந்து ஆஸ்கருக்கு போய் அந்த விருதையுமே நம்ம வாங்கணும். அது மட்டும் இல்லாம ஹாலிவுட்ல இருந்த பல பேருமே இந்த படம் வியக்க வச்சது. இந்த படத்தை பாராட்டியும் சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. Chris Hemsworth, Simu Liu, James Gunn, Jessica Chastain, Scott Derrickson, James Cameron போன்ற பல இயக்குநர்கள் வந்து இதை பாராட்டி பேசியிருந்தாங்க. அடுத்து KGF chapter 2. இந்த படம் வேர்ல்டு வைடா 1250 கோடி வந்து அடிச்சிருந்துச்சு. இந்தியால மட்டும் 1008 கோடியும் ஓவர்சீஸ்ல 242 கோடியும் கலெக்ட் பண்ணிருந்துச்சு. அடுத்து பார்த்தா இந்த படம் வேர்ல்டு வைடா 1050 கோடி கலெக்ட் பண்ணிருந்துச்சு. இந்தியால மட்டும் 650 கோடி, ஓவர்சீஸ்ல 400 கோடி. அடுத்து ஜவான். இந்த படம் வேர்ல்டு வைடா 1148 கோடி கலெக்ட் பண்ணிருந்துச்சு. இதுல இந்தியால மட்டும் 760 கோடி, ஓவர்சீஸ்ல 388 கோடி. அடுத்து இந்த வருடம் வெளியான கல்கி 2898 AD. இந்த படம் வேர்ல்டு வைடா 1200 கோடி வந்து கலெக்ட் பண்ணிருந்துச்சு. இந்தியால மட்டும் 877 கோடி, ஓவர்சீஸ்ல 323 கோடி. இந்த லிஸ்ட்லயே ஷாருக் கான் படங்களும் பிரபாஸ் படங்களும் தான் 2 முறை இடம் பிடிச்சிருக்கு. அடுத்து இன்னும் யார் யார் படங்களும் இந்த லிஸ்ட்ல சேரப்போகுது, திருப்பி புஷ்பா 3 இதுல சேருமா, இல்ல அடுத்து வேற ஏதாவது படங்கள் புதுசா இணைய போதா அப்படின்றத வந்து நம்ம லேட்டரா பார்க்கலாம். இப்ப புஷ்பா 2 922 கோடி கலெக்ட் பண்ணிருக்குன்னு அபிஷியலா சொல்லியிருக்காங்க.
இப்போ புஷ்பா 2 1000 கோடி கலெக்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ரேட்ல இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் என்னென்ன சாதனைகள் படைக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.